சாம்பலின் ஏழு தன்மைகள், சாம்பலின் ஏழு தன்மைகள் தலைப்பு.
ஏழு
அதாவது அந்த மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி, கடந்த ஐந்தாம் தேதி சாம்பல் புதன்கிழமை. என்ன கிழமைமா? சாம்பல் புதன்கிழமை என்று உலகமெல்லாம் அந்த விசேஷ நாளை ஆசரித்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதில் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், போன வருஷம் கொடுத்த அந்த சிலுவைகளை வாங்கி இந்த ஓலை, தென்னை ஓலையில கொடுக்குறாங்க இல்லையா, ஓலை அந்த குருத்தோலையில வாங்கி அதனால காய்ச்சி போயிருக்கும். அதை கொண்டு வர சொல்லி அதை சுட்டு எரித்து சர்ச்சில் வச்சு எரிப்பாங்க. ஒரு ஓரமாக வச்சு எரித்து இந்த சாம்பலை நெத்தியில் தடவுவாங்க. நீங்கள் டிவியில் கூட பார்த்துருக்கலாம், ஒரு ஃபாதர் வந்து அதை எடுத்து தடவுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் கூட போட்டிருந்தாங்க. எனவே அந்த பேர் கிறிஸ்தவ சபைகளில் அப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்கிறார்கள். நான் அதனுடைய உண்மையான தன்மை என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வது நல்லது. அல்லேலூயா, நல்லது.
அல்லேலூயா.
ஆகவே அதை குறித்து தான் செய்தியை நாம் இந்த நாளில் கேட்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபத்துடன் கேளுங்கள், அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். முதலாவதாக சாம்பல் என்பது நாம் தான். நம்ம நாமே சாம்பல். அல்லேலூயா. நாமளே சா நம்ம நம்ம ஒவ்வொருவருமே சாம்பல் தான். வாசிகள் ஆதியாகமம் பதினெட்டு இருபத்தி ஐந்து நான் வாசிக்கிறேன். அப்பொழுது ஆபிரகாம் பிரதியுத்தரமாக, இதோ தூளும் சாம்பலுமாயிருக்கிற அடியேன் என்றார். கொஞ்சம் பாருங்க, ஆபிரகாம் அந்த தேவ தூதர்கள் ரெண்டு பேர் போறாங்க. அவங்க கூட போயிட்டு இருக்கும் போதே அவங்க அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கிறதுக்கு நாங்கள் போறோம்னு சொல்றாங்க. அப்ப அங்கே லோத்து இருக்கிறான், ஆபிரகாமுடைய சொந்தக்காரன் லோத்து இருக்கிறான். அந்த குடும்பம் அவனை ஆண்டவருக்கு அழித்திடக்கூடாதுன்னு சொல்லி ஆபிரகாம் சொல்றாரு, கேட்டுக்கிட்டே போறாரு. அந்த தூதர்களோடு கூடவே போயிட்டு இருக்காரு. போய் ஐயா இறங்கி அவங்க அந்த லோத்தை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்றாரு. அப்போ பாருங்க, ஆபிரகாம் அந்த இடத்துல தேவன் போகிறாரு, இவரும் போகிறாரு. இவர் தன்னை உணர்கிறார். இவருக்கு குழந்தை இல்லை, தேவன் கூட வர்றாரு. ஆனாலும் தான் யார் என்பதை உணர்கிறவராக இருக்கிறார். இப்ப தேவன் வந்து அடிக்கடி நம்மகிட்ட வந்து பேசிட்டுலாம் போறாருன்னா நமக்கு மதிப்பு இருக்காது. என்ன இருக்காதுமா? அவரை மதிக்க மாட்டான்.
என்ன அசால்ட்டா நினைப்போம், ஆமா அவர் தான் நாங்கள் கூப்பிட்டாங்கன்னா வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஆண்டவர் நம்ம பார்க்காம இருக்கிறனால அவர் அதிகமாக அன்பு கூறுகிறோம். அல்லேலூயா. அதான் பேதுரு சொல்ற, நீங்கள் காணாமல் இருந்தும் அன்பு கூறுகிறீர்கள். அதனால ஆபிரகாம் வந்து கூடவே வந்தாலும் பாருங்க, அற்பமா நினைக்காம அசதியா நினைக்காம ஒரு மனுஷன் போலதான் வர்றார். சாதாரணமா நினைக்காம அவரை கனப்படுத்தி தான் யார் என்பதை உணர்கிறார். அல்லேலூயா. அவருக்கு ஒரு குழந்தை இல்லை, நிறைய தேவைகளோடு இருக்கிறாரு. இருந்தாலும் தன்னை உணர்ந்து அவர் சொல்கிறார். என்ன சொல்லுகிறார்? இதோ தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன்.
சாம்பலுமாய் அடியேன்.
பார்த்தீங்களா? தன்னையே சொல்றார், நான் ஒரு சாம்பல், நான் ஒரு தூசி என்று சொல்லி ஒப்புக் கொடுக்கிறார். அதனால அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு லோத்தை உயிரோடு காப்பாற்றினார். அல்லேலூயா. லோத்தையும் பிள்ளைகளையும் காப்பாற்றினார். ஆண்டவர் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தூசி என்று நம்மை தாழ்த்த வேண்டும். சொல்லுங்க, பக்கத்தில் இருக்கவங்க பார்த்து சொல்லுங்க. ஆஹ் நம்ம ஒவ்வொருவரும் தூசி தான் சொல்லுங்க. ஒவ்வொருவரும் தூசி என்று சொல்லுங்க. அல்லேலூயா. ஆமா, உங்க பேர் என்னன்னு கேட்டா என்னமா சொல்லணும்? சாம்பல்னு சொல்லணும். என்ன சொல்லணும்?
சாம்பல்.
ஆ சொல்லுங்க, நான் ஒரு சாம்பல் சொல்லுங்க.
நான் ஒரு சாம்பல்.
அல்லேலூயா. ஆமா, அதனால ஆண்டவர் சொன்னார், நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடினாலே பூமிக்கு திரும்புவாய், நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்று சொன்னார். அதனால மண்ணுக்கு எல்லாம் போயிடும், அந்த தூசியும் சாம்பலுமா எல்லாமே ஆகிவிடும். எனவே நம்முடைய நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய நாம் ஒரு சாம்பல் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. முதலாவது. இரண்டாவது நாம் கடந்து சொல்வோம், சாம்பல் பேரழிவை காட்டுகிறதா இருக்கிறது. எஸ்தர் நாலு ஒன்றிலே வாசிக்கிறோம். மொர்தெகாய் சாம்பலை தலைமேல் போட்டுக்கொண்டு மகா சத்தமாய் அலறினான். இல்லைங்களா? ஏன் அலறினான் என்று சொன்னால் மூணு பதினைந்துல நாம் வாசிக்கிறோம், சூசா நகரம் கலங்கிற்று என்று வாசிக்கிறோம். அந்த ஆமான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை, யூதர்களை அழிக்க, முற்றிலுமாய் அழித்துவிட, எல்லா நாடுகளிலும் இருந்த யூதர்களை முற்றிலும் அழித்துவிட அவன் என்ன செய்தான்? ராஜாவினிடத்தில் பேசி அதன் நகல்களை எல்லாம் எல்லா ஊருக்கும் அனுப்பினான். அதனாலே பேரழிவு வர இருந்தது. மொர்தெகாய் சாம்பலை தலைமேல போட்டுக்கொண்டு அலறுகிறார். அங்கே எல்லாருக்கும் அறிவிப்பு சொல்லி எல்லா நாடுகளிலும் இருந்து மூன்றாம் வசனத்திலே, நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, எல்லா நாடுகளிலும் யூதர்கள் துக்க துக்கத்தோடு உபவாசம் இருந்து அழுது புலம்பி சாம்பலிலே கிடந்தார்கள்.
உபவாசம் அழுகை
புரியுங்களா?
சாம்பலிலே அவர்கள் கடந்து அவர்கள் தேவனை நோக்கி பார்த்த போதே ஆண்டவர் என்ன பண்ணாரு? எஸ்தர் எட்டு பதினஞ்சு பதினாறுல வாசிக்கிறோம். அப்பொழுது மொர்தெகாய் இளநீலமும் வெள்ளையுமான ராஜ வஸ்திரமும் பெரிய பொன்முடியும் பட்டும் இரத்தாம்பரமும் அணிந்தவனாய் ராஜாவினிடத்திலிருந்து புறப்பட்டான்.
இரத்தாம்பரம் சூசா நகரம்
சூசா நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்திருந்தது.
மகிழ்ந்திருந்தது.
இந்த மொர்தெகாய் சாம்பல் அடி போட்டுட்டு இருக்கிற வஸ்திரத்தை கட்டிட்டு வர்றாரு ரோட்டில். அவர் அரண்மனை வாசலில் இருந்தார். அரண்மனை வாசலில் இருந்தார். அது பெரிய தாழ்மை. வாசலில் இருந்தார். இப்ப ராஜா அரண்மனையில் இருந்து என்ன செய்றாரு? நல்ல வெள்ளையும் சொல்லிமா அழகா என்ன செய்றாரு? வஸ்திரங்களை உடுத்தி அவர் குதிரை மேலே ஏறி போகிறார். அல்லேலூயா. இந்த சாம்பல் பாருங்க எவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்துது பாருங்க. அல்லேலூயா. நீங்களும் உங்களை சாம்பல் என்று தாழ்த்தினால் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். அல்லேலூயா. உங்களை உயர்த்தி வைப்பார். ஆகவே அந்த தேசத்துக்கு வர இருந்த பேரழிவு சாம்பலினாலே மாற்றப்பட்டது. அல்லேலூயா. துயரத்துக்கு பதில் ஆறுதலே, இன்று ஆறுதல் ஆறுதலே. சாம்பலுக்கு பதில் சிங்காரமே, இன்று சிங்காரம் சிங்காரமே. துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்தும். அல்லேலூயா. ஆமா, அந்த சாம்பல் வந்து எதை கொடுத்தது? சிங்காரத்தை கொடுத்து விட்டது. அல்லேலூயா. நீங்களா பேரழிவிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுத்த அந்த இஸ்ரவேல் ஜனங்களை இன்றும் வைத்துக் இருக்கிறார். அல்லேலூயா. இன்றும் இருக்கிறாங்க பாருங்க. அந்த நாட்களிலே போட்ட உபவாச ஜெபம், சாம்பல், ரட்டு, அவருடைய துக்கம் எல்லாம் தான் இந்த நாள் வரைக்கும் அவங்களை வைத்து நடத்துது. அல்லேலூயா. எனவே நீங்களும் அப்படிப்பட்ட தாழ்மையோடு கூட நீங்களும் ஜெபத்தை ஏறெடுக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அழிவுகளில் இருந்து உங்களை விடுவிப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மூணாவது நம்ம கடை சொல்லுவோம், சாம்பல் பெருமையை காட்டுகிறது. பெருமை. யோபு முப்பது பத்தொன்பது வாசிங்கன்னா, சேற்றிலே தள்ளப்பட்டேன், தூளுக்கும் சாம்பலுக்கும் ஒப்பானேன் என்று சொல்லுகிறார். யோபு சொல்றார், தூளுக்கும் சாம்பலுக்கும் ஒப்பானேன். யோபுக்கு என்ன இருந்ததுன்னா பெருமை இருந்தது. என்னமா இருந்தது? பெருமை. நான் எந்த எதை செய்தேன், அதை செய்தேன், இதை செய்தேன், அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன் சொல்லி தன்னை உயர்த்தியே சொல்லுவார்.
யோபு இருபத்தி ஒன்பது ஒன்று முதல் ஆறு வரைக்கும் வாசித்தீங்கன்னா, சென்று போன காலங்களில் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களில் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது அந்த நலமாயிருக்கும். தீபம் தலைமேல் பிரகாசித்தது. அந்த அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். ரகசிய செல் கூடாரத்தின் மேல் இருந்தது. சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார், பிள்ளைகள் என்னோடு இருந்தார்கள். பாதங்களை நீயினால் கழுவினேன். கண்மருந்து எனக்காக எண்ணெய் நதி போல ஓடி வந்தது. அந்த செல்வ நாட்டில் சீர் இருந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லி இந்த சிலர் நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் அப்படின்னே மென்மையாக சொல்லு, பெருமையாக சொல்லு. இன்னொரு வசனத்தில் யோபு இருபத்தி ஒன்பது பதினெட்டுல என்ன சொல்றாரு? நாட்கள் நாட்களை மணலத்தனையாய் பெருகப்படுவேன் அப்படின்றார். என் நாட்களை பெருக பண்ணுகிறார்.
மணலத்தனையாய் பெருக
அதே யோபு என்ன சொல்றாரு? யோபு ஏழு எட்டுல வாசிங்கன்னா, நானும் இல்லாமல் போகிறேன்றார். இல்லாமல். அப்புறம் இவருக்கு வியாதி வந்துருச்சு, கஷ்டம் வந்துருச்சு, பாடு வந்துருச்சு, சரீரமெல்லாம் அழுகி நாட்டம் எடுக்குது. அப்ப சொல்றாரு, நானும் இல்லாமல் போகிறேன், நாளை காலையில என்னை விசாரிச்சீங்கன்னா நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறார்.
இல்லாமல்
பதினஞ்சாம் வசனத்துல என் எலும்புகளோடு உயிரோடு இருப்பதை விட சாகிறது எனக்கு நல்லது என்றார்.
மரணத்தை
பதினாறாம் வசனத்துல என்னாலும் உயிரோடு இருக்க நான் விரும்ப மாட்டேன் என்று சொல்கிறார். இருபத்தொன்னாம் வசனத்துல மண்ணில் படுத்துக் கொள்வேன், காலையில் என்னை தேடி பார்ப்பீர்கள், நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? மணலத்தனியா என் நாட்களை பெருக பண்ணுவேன். அந்த பலத்தினால சொல்றார். அவருக்கு இருக்கிறதான ஐஸ்வர்யம், செழிப்பு, அவருடைய எல்லா சரீர பலன் எல்லாத்தையும் வைத்து அப்படி சொல்லுவது கணக்கு போடுகிறார். பாருங்க, ஆண்டவர் அடி அடி அடிச்சு என்ன செய்தார்? நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கி போட்டார். பெருமை வெறுமையை கொண்டு வந்தது. பெருமை என்னமா கொண்டு வரும்?
பெருமையை
ஆ சொல்லு, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. வெறுமை, பெருமை வெறுமையை கொண்டு வரும்.
பெருமை பெருமையை
பாருங்க, பேதுரு அவர் எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. அப்ப முப்பது ஒண்ணுல என்ன சொல்றாரு? இப்போது என்னிலும் இளவயதினர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் நாய்களோடு தங்க வைக்கவும் வெட்கப்பட்டிருப்பேன் என்று சொல்லுகிறார். முப்பதாம் அதிகாரம் ஒன்பது பத்துல சொல்றார், நான் பாட்டும் பழமொழியுமானேன், என் முகத்தில் துப்புகிறார்கள் என்று சொல்லுகிறார். பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கை பெருமையினால எல்லாம் வீழ்ந்து விட்டது. அப்ப கடைசியா என்ன பண்றாரு பாருங்க, நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல என்ன பண்றாரு? நான் என்னை வெறுத்து தோளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன். இப்ப தோளிலும் சாம்பலிலும் என்ன செய்றாரு? போய் உட்கார்ந்துட்டார். உட்கார்ந்து மனஸ்தாபப்படுகிறேன்னு சொல்றார். மனஸ்தாபப்படுறார். அவருடைய பெருமையான வார்த்தைகள், பேச்சுக்கள், உயர்வான தன்னையே உயர்த்தி சொன்ன காரியங்களுக்கெல்லாம் அவர் என்ன செய்யறாரு? ஆண்டவரிடத்துல மனஸ்தாபப்பட்டு அவர் வேண்டிக் கொள்கிறார்.
அப்படியே செய்தார். அப்படியே செய்த போது தேவன் பார்த்து அவரை விடுவித்தார். அப்ப ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அல்லேலூயா.
Hallelujah.
அப்பதான் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார். முதல்ல சொல்றார் தூளும் சாம்பலும்னு சொல்றார். ஆனா கடைசியில் அவர் தூளிலும் சாம்பலும் போய் உட்கார்ந்துட்டார். இல்லைங்களா? நான் வாயிலே சொல்வது மட்டுமல்ல, கிரியையிலும் செய்து காண்பிக்க வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
தாழ்மை என்பது வாயிலே வருகிற வார்த்தை மட்டுமல்ல, நம்முடைய நடைமுறை பாவனைகளிலே அது செயல்பட வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
கிரியைகளை நாம் செய்து காட்ட வேண்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். நாலாவதாக நாம் கடந்து சொல்வோம், சாம்பல் இச்சையை காட்டுகிறது. ரெண்டு சாமுவேல் மூணு பத்தொன்பது பதிமூணு பத்தொன்பதுல வாசிக்கிறோம். அப்பொழுது தாமார் தன் தலையின் மேல் சாம்பலை வாரி போட்டுக்கொண்டு தான் அணிந்திருந்த பலவர்ணமான வஸ்திரத்தை கிழித்து தன் கையை தன் தலையின் மேல் வைத்து சத்தமிட்டு அழுது கொண்டு போனாள். இல்லைங்களா? தாமார் தாவீதுடைய மகள் தாமார் அவன் சகோதரனை கடத்து போட்டான். யார் கடுத்து போட்டது? சகோதரனை கடத்து போட்டான். அவள் இச்சையினாலே விழுந்து போனான். அதனாலே அவள் சாம்பலை அள்ளி போட்டுக்கொண்டு என்ன சொல்றான்? அள்ளி கொண்டு போகிறான். வஸ்திரத்தை கிழித்து கொண்டு போகிறான். இச்சை அடக்கம் வேண்டும். என்ன வேணுங்க?
அடக்கம்.
ஆமா, நீங்கள் சாம்பல் என்று உங்களை தாழ்த்தி அந்த இச்சை அடக்கத்தை உங்களிலே நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தன்னையே அடக்கி ஆள்பவன் தான் ராஜா. அல்லேலூயா. தன்னை அடக்கி ஆள்பவள் தான் ராணி. எனவே உங்களை அடக்கி ஆள உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆ, இச்சை அடக்கம் உள்ளவர்கள் ஆயிரம் வருட ஆட்சியிலே ராஜாவாக ராணியாக ஆட்சி செய்ய கர்த்தர் கிருபை செய்வார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆமென். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்கணும். அப்பதான் அந்த இச்சையின் ஆவி உங்களை கிரியை செய்யாம காக்கும். அல்லேலூயா. இச்சையின் ஆவி உங்களை தொடாம காக்கும். கிறிஸ்துவில் இருந்த சிந்தை எப்போதும் உங்களில் இருக்கணும், இரவு பகல். ஐந்தாவது நாம் கடந்து சொல்வோம், சாம்பல் பாவத்தை காட்டுகிறது. சாம்பல் தானியேல் ஒன்பது மூணுல வாசிக்கிறோம்.
பாவத்தை
நான் உபவாசம் பண்ணி ரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்திலும் விண்ணப்பத்தினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கினேன் என்று சொல்கிறார். ஐந்தாம் வசனத்திலே நாங்கள் பாவம் செய்து அக்கிரமக்காரராய் இருந்து துன்மார்க்கமாய் நடந்து கலகம் பண்ணி உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய நியாயங்களையும் விட்டு அகன்று போய்விட்டோம் என்று சொல்லி அந்த தானியேல் நம் முற்பிதாக்கள் அங்க அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் தன்னோடு சேர்த்து நாங்கள் என்று சேர்த்து ஜெபிக்கிறார். அல்லேலூயா. நாங்கள் என்று சேர்த்துக் கொள்கிறார். இவர் நல்ல பரிசுத்தமான மனுஷன்.
தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ராஜாவின் போஜனத்தை கூட தள்ளி வச்சிருந்தார். என்ன அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் தான், பரிசுத்தமானவர் தான். ஆனால் ஜனங்களுடைய பாவத்தெல்லாம் சுமந்து இயேசு கிறிஸ்து எப்படி சிலுவையில மக்களுடைய பாவங்களை எல்லாம் சுமந்தாரோ அதுபோல இவரும் பாவத்தை சுமந்து கொள்கிறார். தானியேல், அல்லேலூயா. தானியேல் நல்ல மனுஷன். இவர் அந்த பாவங்களை எல்லாம் தன்னோடு சேர்த்து நாங்கள் பாவம் செய்தோம், தன்னையும் சேர்த்துக்கிறார். நீங்கள் சுவிசேஷம் சொல்லும்போது மக்களிடத்தில் பேசும்போது நம் நம்ம ஒரு காலத்தில் விக்கிரகங்களெல்லாம் கும்பிட்டோம் அப்படின்னு நீங்கள் உங்களையும் சேர்த்துக்கணும். அல்லேலூயா. நம்ம அப்படின்னு சேர்த்துக்கணும். அல்லேலூயா. நீ விக்கிரகத்தை கும்பிட்ற அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம ஒரு காலத்தில் அப்படி தெரியாமல் கும்பிட்டோங்க, நாங்கெல்லாம் அப்படிதாங்க கும்பிட்டோம், நீங்களும் அப்படிதாங்க இருக்கிறீங்க அப்படின்னு சேர்த்து சொல்லணும். அல்லேலூயா. அப்போ அவங்களுக்குள்ள கோபம் வராது. இல்லைன்னா நம்மளை சுட்டிக்காட்டி பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆகவே அவளோடு சேர்ந்து கொள்ளணும். தாவீது தானியேல் அப்படி ஜெபித்ததுனால ஆண்டவர் அவர்கள் என்ன செய்தார்? அந்த நாட்களிலே ஆண்டவர் அந்த பாவத்தை எல்லாம் மன்னித்து அவர்களுக்கு இரக்கம் செய்து ஆண்டவர் அவர்களுக்கு அந்த பாபிலோன் ஆட்சியிலிருந்து விடுதலை கொடுத்து இஸ்ரவேல் தேசத்துக்கு கொண்டு வந்தார் கொண்டு வந்தார். அல்லேலூயா. பாவங்களை அறிக்கை செய்து நாளை விடுதலை கிடைத்தது. அல்லேலூயா. சாம்பல் பாவத்தை காட்டுகிறது. ஐந்தாவது ஆறாவது சாம்பல் மனம் திரும்புதலை காட்டுகிறது. யோனா மூணு ஆறு. இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்தியிருந்த உடுப்பை கழட்டி போட்டு ரெட்டை உடுத்தி கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான் என்று வாசி. அந்த ராஜாவுக்கு இந்த செய்தி போன போது நாற்பது நாள் டைம் கொடுத்தான் யோனா. நாற்பது நாள் தான் எல்லாமே முடிஞ்சிடும், எல்லாம் அழிஞ்சிருவேன்னு சொல்லி தேவ கோபம் இறங்க போகுதுன்னு சொன்ன போது அந்த ராஜா கூட என்ன பண்ணிட்டான், வந்து சாம்பல் போட்டு உட்கார்ந்து ரெட்டையில உடுத்தி கொண்டு சாக்கு ரெட்டுனா சாக்கு சாக்கை உடுத்திக்கிட்டு அந்த ராஜ வஸ்திரத்தெல்லாம் கழட்டி போட்டு சாம்பல்ல உட்கார்ந்து எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு சொன்னான், கட்டிலே கொடுத்தான். எல்லா ஜனங்களும் என்ன செய்ய, சாப்பிடக்கூடாது, உபவாசம் இருக்கணும், மிருகங்களுக்கும் வைக்கோல் புல் போடக்கூடாது, தண்ணி கூட குடிக்கக்கூடாது. மூணு நாள் கடுமையான உபவாசம். எத்தனைமா கடுமையான? ஞாயிற்றுக்கிழமை காலையில சாப்பிடக்கூடாது, ஆ உபவாசம் தான் இருக்கணும். அடுத்த வாரம் இல்லை சாப்பிடாம வாங்க. இல்லையா? உபவாசத்தோட ஜெபம் பண்ணி உபவாசத்தோட ஆராதனை தான் ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்வார். சாப்பிட்டா உங்களுக்கு தூக்கமாக வரும். சமையல் வந்து என்னமா செய்யும்? தூக்கம் வரும். உண்ட மயக்கம் உங்களுக்கும் உண்டு. அல்லேலூயா.
உண்டமை. அதனால சாப்பிடாம பாருங்க, மூணு நாள் அல்ல பகலும் புசியாமல் குடியாமல் கிடந்து பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள். பத்தாம் வசனத்தில் அவர்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்ற தீங்குக்காக மனஸ்தாப பட்டு தண்டனை தராதிருந்தார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மூணு நாள் உபவாசம் போட்டு முடிச்சிட்டு வீட்டுக்கு போய் எல்லாம் ஒரு ட்ரம் ஒன்று வாங்கிட்டு வந்து, டேம்பரின் ஒன்று வாங்கிட்டு வந்து வீட்டு வீட்டுக்கு ஆராதனை, வீட்டுக்கு வீடு அந்த கிரியைகளை பார்த்தாராம். உன் மனம் திரும்புறேன்னு சாம்பல்ல உட்காந்துட்டு எந்திரிச்சு போய் மனம் போல வாழலை, அவன் கிரியைகளை பார்த்தான் இருக்கு. ஆண்டவர் கிரியைகளை பார்த்து தான் அவங்களுக்கு என்ன செய்தாராம், அந்த அழிவை வரவிடாமல் காத்தார் என்று சொல்ல பார்க்கிறோம். ஆகவே வீட்டில் போனால் அங்கே ஒவ்வொரு வீட்லையும் என்ன நடக்கு?
ஆராதனை.
வந்து டிவி போட்டு பார்த்துக்கிட்டு ஆவான்னு கை தட்டி இருந்தாங்க சினிமா பார்த்துட்டு. இப்போ வீட்டுக்கு வீடு ட்ரம் அடிச்சு பாட்டு, அல்லேலூயா. வீட்டுக்கு வீடு ஆராதனை, தேசம் முழுவதும் ஆராதனை, ராஜாவின் வீட்டில் ஆராதனை. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவன் பார்த்தார், உண்மையாகவே மனம் திரும்பி இருக்கிறார்கள், சினிமா வெறுத்திருக்கிறார்கள், உலகத்தை வெறுத்திருக்கிறார்கள், பாவத்தை வெறுத்திருக்கிறார்கள், பரிசுத்தமான பிள்ளைகளாய் மாறிவிட்டார்கள், மனம் திரும்பி விட்டார்கள் என்று சொல்லி அந்த மனஸ்தாபப்பட்டாராம். என்ன செய்தாரு? ஐயோ, இப்படிப்பட்ட பிள்ளைகளை அழிச்சிருவேன்னு சொன்னேன், இந்த கொன்றுவேன்னு சொன்னவன், அக்னியை வச்சு எரிச்சிருவேன்னு சொன்னவன் சொல்லி மனஸ்தாபப்பட்டார்.
மனஸ்தாபம்.
அல்லேலூயா. நம்ம சில நேரம் பிள்ளைகளை கொன்று வேண்டாம், அடிச்சிருவேன்னு சில நேரம் அடிச்சு போட்டுட்டு மனஸ்தாபப்படுறோம்ல. அல்லேலூயா. இந்த மாதிரி ஆண்டவர் நம்மை போல என்ன செய்றாரு, அவருடைய சாயலில் நம்மை உண்டாக்குனதுனால அவருக்கும் அந்த மனஸ்தாபம் இருக்கு, நமக்கும் மனஸ்தாபம் இருக்கு. அல்லேலூயா. ஆமா, மனம் திரும்பினார்கள், மனஸ்தாபப்பட்டார். அல்லேலூயா. நீங்க மனம் திரும்பிட்டு என்ன மனஸ்தாபப்படுவார். அல்லேலூயா. உங்களுக்கு இறங்குவார், உங்களுக்கு மீட்பை கொடுப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆமா. ஆகவே மனம் திரும்புதல், சாம்பல் மனம் திரும்புதலை காட்டுகிறது. ஏழாவது நம்ம சொல்லி முடிக்கலாம், சாம்பல் பரிசுத்தத்தை காட்டுகிறது. எபிரேயர் ஒன்பது பதிமூணில வாசிக்கிறோம். அது எப்படி? காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளின் ரத்தமும் தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்கப்பட்ட கடாரியின் சாம்பலும் சரீர சுத்தி உண்டாகும்படி பரிசுத்தப்படுத்துமானால் என்று சொல்லப்படுகிறது. பார்த்தீங்களா? சாம்பல் பரிசுத்தப்படுத்துதான். என்னமா செய்யுது? பரிசுத்தப்படுத்துது. அதனால நீங்க சாம்பலை குறித்து வித்தியாசமாக நினைக்க வேண்டாம். அது நெற்றியிலே பூசுவதனால ஒரு பரிசுத்தம் வருவதில்லை, அதை தீவிட்டு எரிப்பதனாலே அல்ல பரிசுத்தம். நீங்கள் என்ன செய்யணும்? சாம்பலை சாம்பலை நாளே சுத்திகரிப்பு. நீங்கள் சாம்பல், ஆண்டவரே நான் ஒரு சாம்பல், நான் ஒரு தூசி, என்னை சுத்தமாக்கும் என்று சொன்னாலே சுத்தமாக்கிடுவார். அல்லேலூயா. ஆமா, அவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை பரிசுத்தப்படுத்த வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அல்லேலூயா. ஆகவே நீங்கள் உங்களை அந்த சாம்பல் எப்படி வரும்னா, ஆட்டை வெட்டி சுத்தப்படுத்தி பலிபீடத்தில் வச்சு தகன பலியா வச்சு தான் என்ன செய்யும், அக்கினி இறங்கி சாம்பலாகும். அதுபோல உங்களை ஆண்டவருக்கு என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். ஆவி ஆத்மா சரீரத்தை தகன பலியாக நீங்கள் வைத்து, ஆண்டவரே உங்களுடைய பலிபீடத்திலே தகன பலியாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை ஆட்கொள்ளும், என்னை உங்களுடைய பரிசுத்த ஆவியினாலே என்னை சுட்டெரித்து சாம்பலாக்கும். அல்லேலூயா. சாம்பலாக்கும். நான் நானாக இருக்கக்கூடாது, நான் ஒரு சாம்பலாக இருக்கணும். அல்லேலூயா. அநேகருக்கு நான் மனம் திரும்புதலை கொடுக்கணும், அநேகருக்கு நான் ஆசீர்வாதமாக இருக்கணும், நான் பரிசுத்தமான ஒரு பிள்ளையாய் வாழணும். என்னை என்ன செய்ய, சாம்பலாக என்னை மாற்றுங்க. அல்லேலூயா என்று சொல்லி ஜெபிங்கள். கர்த்தர் வல்லமை அவருடைய ஆவியினாலே உங்கள் மேல் அக்கினியினாலே இறங்கி சுட்டெரித்து தகரித்து சாம்பலாக்கி உங்களை பரிசுத்தப்படுத்துவார். பரிசுத்தம் உள்ளவர் இன்னும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று சொல்கிறார். அல்லேலூயா. ஆகவே அவருடைய வருகைக்கு நீங்கள் பரிசுத்தமாய் உங்களை காத்துக் கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சாம்பலின் ஏழு தன்மைகளை பார்த்தோம். சாம்பல் என்பது நாம் தான், நம்மை தான் காட்டுகிறது. சாம்பல் பேரழிவை காட்டுகிறது, சாம்பல் பெருமையை காட்டுகிறது, சாம்பல் இச்சையை காட்டுகிறது, பாவம் சாம்பல் பாவத்தை காட்டுகிறது, சாம்பல் மனம் திரும்புதலை காட்டுகிறது, சாம்பல் பரிசுத்தத்தை காட்டுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை பேருமுறை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.